படிக்கிற வயசில், விளாட்ற வயசில் இந்த பையன் என்ன பண்ணுறான்றதை நீங்களே பாருங்கள். ரோட்டில் இருந்து அவன் இந்த சின்ன குழந்தைங்க விளாட்றதுக்கு உண்டான ஜாமானை விற்றுட்ருக்கா. அப்படி அதை பார்த்த நம்ம அண்ணன் அவன்கிட்ட இருந்து இந்த பொருள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக வாங்கிடுறாரு. வாங்கிட்டு அவனுக்கு தேவையான பணத்தை வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீ நல்லா படிக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேருந்து மனுஷன் கிளம்புறாரு. அங்கேருந்து கிளம்பும்போது நான் என்ன நினச்சேன்னா, அந்த பையன்கிட்ட இருந்து வாங்கின பொருள் எல்லாத்தையும் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுப்பாருன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அங்கேருந்து அந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னா, அந்த பக்கத்தில் ஒரு அக்கா வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கையேந்திட்டு உட்காந்துருக்காங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க, இந்த பொருளை வச்சு விற்று இதில் வர காசை வச்சு ரொட்டேஷன் பண்ணி வருமானம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த அண்ணன் வந்து அந்த அக்காட்ட இதை ஃப்ரீயாக கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். கையேந்தி நம்மளுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா வரதுக்கு பிஸ்னஸ் பண்ணும்போது ஐம்பது ரூபா நூறுரூவா வருது. அவங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த அக்காவுக்கும் சரி இந்த அண்ணனுக்கும் சரி ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.